அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. நம்ம இந்த வீடியோ பதிவில் DEPARTMENT QUOTA SI preparation பண்ணி கொண்டிருக்க நண்பர்களுக்கு பயன்படும் வகையில் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா BNSSல என்னென்ன அத்தியாயங்கள் இருக்குது, இந்த அத்தியாயங்களில் எந்தெந்த அத்தியாயங்கள் முக்கியத்துவமானது, ஸோ அத்தியாயத்தை ஏன் நம்ம படிக்கணும், ஸோ ஒவ்வொரு அத்தியாயமும் எந்தெந்த பிரிவுகளில் ஆரம்பமாகிறது, எந்தெந்த பிரிவில் முடிவாகிறது, ஸோ இதை பற்றி அந்த வீடியோ பதிவு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ நம்முடைய சேனலில் DEPARTMENT QUOTA SI preparation பண்ணி கொண்டிருக்க மாணவர்களுக்கு நம்ம வந்து discussion classes, live classes, test batch எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY online classes test பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா 8610556994 அப்படி நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்குமே இந்த BNSS அப்படிங்கிறது ஒரு புதுமையானது தான், புதிய சட்டப்பிரிவு தான். ஸோ அந்த புதுசாக ஒரு சட்டப்பிரிவு நான் படிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு அந்த அத்தியாயங்கள் என்னென்ன அத்தியாயங்கள், என்னென்ன தலைப்புகள் இருக்குது, என்னென்ன ஹெட்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அதுலேயும் புதுசாக DEPARTMENT QUOTA eligible ஆகிருக்க, 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்க நண்பர்கள் நீங்கள் கட்டாயமாக வந்து அடிப்படையிலேருந்து கற்றுக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், லாவை வந்து நம்ம படிக்கணும். ஸோ அதுக்கு ரொம்ப முக்கியமானது இந்த அத்தியாயங்கள். ஸோ நம்முடைய வகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்மார்ட்டோ மெட்டீரியல் கொடுத்துருவோம், லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஸோ எந்தெந்த டாப்பிக்கை நம்ம கவர் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இந்த BNSஐ பொறுத்தளவுக்கு அத்தியாயங்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 39 அத்தியாயங்கள் இருக்குது. ஓகேவா? BNSல மொத்தம் எத்தனை அத்தியாயங்கள் அப்படின்னா 39 அத்தியாயங்கள். எத்தனை பிரிவுகள்னு பார்த்தோம்னா 531 பிரிவுகள். ஓகேவா? இது ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். BNSல மொத்தம் உள்ள பிரிவுகள் 531. ஸோ எத்தனை அத்தியாயம்? 39. 40க்கு 1 குறைவு. ஸோ BNSல நான் 20 அத்தியாயம். ஸோ BNSஐ பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா 20 அத்தியாயம். ஸோ அதில் டபுள் ஆகுது அப்படியே. ஸோ 40, 40ல் 1 குறைச்சிட்டோம் அப்படின்னா 39 அத்தியாயங்கள். ஸோ நம்ம சந்தேகம் வரக்கூடாது. போக போக உங்களுக்கு பழகிடும். ஃபஸ்ட்டு படிக்கிறப்ப மட்டும் தான் அத்தியாயம் உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன் அத்தியாயம் படிக்கிறோம் அப்படின்னா, ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடில் ஒரு கொஷினுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொடுக்கப்பட்டுள்ள ஆப்ஷனில் சம்மந்தமில்லாத ஆப்ஷனை நம்ம என்ன பண்ணணும், எலிமினேட் பண்ணணும். அப்போ செக்ஷன் இந்த அத்தியாயத்தில் தான் இந்த தலைப்பு சம்மந்தப்பட்ட பிரிவுகள் இந்த பிரிவுலேருந்து இந்த பிரிவு வரைக்கும் தான் இருக்கும். ஸோ அப்போ இந்த தலைப்புக்கும் இந்த பிரிவுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பிரிவுகளை நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணுறது நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அத்தியாயம் பாருங்கள். ஃபஸ்ட்டு அத்தியாயத்தில் 1 முதல் 5 பிரிவுகள் இருக்குது.
ஓகேவா? ஸோ கட்டாயமாக இந்த 1லேருந்து 5 பிரிவுகளில் ஒரு கேள்வி எக்ஸாம்பிள் கேட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா இதில் குறுகிய தலைப்பு, அளாவுகை மற்றும் ஆரம்பத்தில் தான் என்ன இருக்கும் அப்படின்னா டெஃபினேஷன் செக்ஷன் இருக்கும், வரையறைகள் செக்ஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த வரையறைகள் செக்ஷன்லேருந்து ஒரு கேள்வி எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லாஸ்ட் டைம் 2 கொஷின்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரையறைலேருந்து வந்துச்சு. ஓகேவா? ஸோ முதல் அத்தியாயம் எப்பொழுதுமே இன்ட்ரோடக்ஷன் மாதிரி தான் இருக்கும், குறுகிய தலைப்பு, அளாவுகை. ஸோ ரெண்டாவது அத்தியாயம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது, குற்றவியல் நீதிமன்றங்களின் அமைப்பு, நீதிமன்றங்களுடைய அமைப்பு. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானது. ஸோ சில BNS பொறுத்தளவுக்கு முதல் 15 அத்தியாயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ரெண்டாவது அத்தியாயத்தில் 6வது பிரிவுலேருந்து 20வது பிரிவு வரைக்கும் செக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், அத்தியாயம் 3 நீதிமன்றங்களின் அதிகாரம். ஸோ இதுலேருந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக கேட்டுருவாங்க. ஸோ எந்தெந்த நீதிமன்றங்கள் எந்தெந்த தண்டனைகள் வந்து வழங்கலாம், ஸோ உயர் நீதிமன்றம் வழங்கக்கூடிய தண்டனை எது, அமர் நீதிமன்றம் வழங்கக்கூடிய தண்டனைகள் எது, இதை பற்றி சொல்கிறது தான் அத்தியாயம் 3 21லேருந்து 29 வரைக்கும். ஸோ மூணாவது அத்தியாயம் 21வது பிரிவில் ஸ்டார்ட் ஆகுது. அத்தியாயம் 4 ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மேல்நிலை காவல் அலுவலர்களின் அதிகாரங்கள். இந்த 4, 5, 6 இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு 4 கொஷின் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஆட்களை கைது செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அத்தியாயம் 4 பாருங்கள், மேல்நிலை காவலர்களுடைய அதிகாரங்கள் 30லேருந்து 34 வரைக்கும். அத்தியாயம் 5 ஆட்களை கைது செய்தல் 35லேருந்து 62 வரைக்கும். ஸோ அந்த அரெஸ்ட் அப்படிங்கிறது எதில் வந்திருக்கு அப்படின்னா நமக்கு தெரியணும். 35லேருந்து என்ன ஆகுது, அரெஸ்ட்டு ப்ரொசீஜர் ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அரெஸ்ட் ப்ரொசீஜர் எந்த அத்தியாயத்தில் ஸ்டார்ட் ஆகுது? ஸோ அஞ்சாவது அத்தியாயத்தில் எந்த செக்ஷனில் ஸ்டார்ட் ஆகுது, 35லேருந்து. ஓகேவா? அடுத்து பாருங்கள், சம்மன், அடுத்து வாரன். இது எந்த அத்தியாயத்தில் இருக்குன்னா அத்தியாயம் 6 அழைப்பாணை வாரன். ஸோ அழைப்பாணை வடிவம் எப்படி, அழைப்பாணை எப்படி சார்வ் பண்ணணும், இதை பற்றி சொல்கிறது அத்தியாயம் 63லேருந்து அத்தியாயத்தில் 6, அதில் செக்ஷன் 63லேருந்து 71 வரைக்கும். ஸோ இது போன்ற வீடியோ பதிவுகளை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்போ நம்ம பார்த்துக்கணும். ஸோ நம்மளாக புத்தகத்தை பார்த்து படிக்கிறதுக்கும் இது வீடியோ பார்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக வரது அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அத்தியாயம் 6ல் ஏ பி இருக்குது. ஏ பார்த்தோம்னா அழைப்பாணை, பி வந்து பிடிக்கட்டளை. அழைப்பாணை பொறுத்தளவுக்கு 63லேருந்து 71 வரைக்கும் இருக்குது. பிடிக்கட்டளை பொறுத்தளவுக்கு 72லேருந்து 93 வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த பிடிக்கட்டளைலேருந்து ஒரு கொஷின் வரும். ஸோ இந்த பிடிக்கட்டளை பொறுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொக்ளமேஷன் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நோட் பண்ணிக்கங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அடுத்து அத்தியாயம் 7, பொருட்களை தாக்கல் செய்வதை கட்டாயப்படுத்தும் நீதிமுறை கட்டளைகள். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அத்தியாயம் 7 ரொம்ப முக்கியமானது. ஸோ ஏன் அப்படின்னா இது வந்து investigation related. So maximum question பார்த்தீங்க அப்படின்னா சிஆர்பிசியில் இன்வெஸ்டிகேஷன் அண்ட் கோர்ட் ப்ரொசீஜர் தான் என்ன பண்ணுவாங்க, எக்ஸாமில் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த இன்வெஸ்டிகேஷனை பொறுத்தளவுக்கு ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டியை, ஒரு டாக்குமெண்ட்டை ஒரு அக்யூஸ்டு கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ண சொல்லணும், ஒரு போலீஸ்கிட்ட ஒரு கோர்ட்டில் வந்து ஒப்படைக்க சொல்லணும், அதெல்லாம் பற்றி சொல்ல ஒரு சர்ச் பண்ணணும், அதெல்லாம் வந்து இந்த அத்தியாயத்தில் அடங்கியிருக்கு 94லேருந்து 110 வரைக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், சில காரியங்கள் பற்றியக்கான நடைமுறை, உடைமையை பறிமுதல் செய்தல் ஆகியவற்றுக்கு உதவுவதற்கான பரஸ்பர உடன்படிக்கை. ஸோ ஃபாரினில் ஒரு ப்ராடக்ட் இருக்குது, ஃபாரினில் ஒரு அக்யூஸ்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்கள இந்தியாவுக்கு கொண்டு வரதுக்கு என்ன நடைமுறை, அதை பற்றி சொல்கிறது தான் அத்தியாயம் 8, 111லேருந்து 124 வரைக்கும். அத்தியாயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது 9. ஸோ இதில் தான் பார்த்தோம்னா அமைதி பெறுவதற்கான, நன்னடத்தை பெறுவதற்கான பிணையம், பாண்டு, பெயில் பாண்டு, அதே போல் பாண்டு. ஸோ ஆர்டிஓலாம் வந்து ஒரு அக்யூஸ் தொடர்ச்சியாக குற்றம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சந்தேகப்படுற சஸ்பெக்டடை வந்து பாண்டு இது பண்ணுறது, திரும்ப திரும்ப குற்றம் செய்கிறவர்கிட்ட பாண்டு இது பண்ணுறது. ஓகேவா? ஸோ அத்தியாயம் 9 ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், அத்தியாயம் 10, மனைவியர், குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களின் வாழ்க்கைக்கு பொருளுதவிக்கான கட்டளைகள். ஸோ இது ரொம்ப மேக்ஸிமம் வாய்ப்பு குறைவு தான் கேட்குறதுக்கு. அடுத்து பாருங்கள், அத்தியாயம் 11 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அத்தியாயம் 11, 12, 13 இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது ரொம்ப நம்ம சம்மந்தமானது. பொது ஒழுங்கையும் அமைதியையும் நிலைநாட்டுறதுக்கு நம்முடைய டியூட்டிஸ் பணிகள் என்னென்ன, நம்முடைய தடுப்பு நடவடிக்கை, ப்ரிவென்டிவ் அரெஸ்டெல்லாம் இதெல்லாம் வந்திருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ பார்த்துங்க, பொது ஒழுங்கையும் அமைதியும் நிலைநாட்டுதல் அத்தியாயம் 11. ஓகேவா? ஸோ அத்தியாயம் 12 பாருங்கள், காவல்துறையின் தடுப்பு நடவடிக்கை. அத்தியாயம் 13, காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தலும் புலனாய்வு செய்வதற்கு அவர்கள அதிகாரங்கள். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் தான் எஃப்ஐஆர் வருது, இதெல்லாம் சார்ஜ் ஷீட் வருது, இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீஜர் வருது. பார்த்துங்க, அத்தியாயம் 13, அத்தியாயம் 13, அத்தியாயம் 13 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், அத்தியாயம் 14, பரிசீலனைகளிலும் விசாரணைகளிலும் குற்ற வழக்கு நீதிமன்றத்தில் உள்ள அதிகார எல்லை. ஓகேவா? பரிசீலனை, கோர்ட்டு வந்து ஒரு வழக்கை நடத்துறது. அத்தியாயம் 15 பாருங்கள், நடைமுறைகளை தொடங்குவதற்கான தேவையான நிபந்தனைகள். அத்தியாயம் 16, இந்த அத்தியாயம் 16, 17, 18, 19 இதெல்லாம் பார்த்தோம்னா இதுக்கு பிறகு கோர்ட்டு விசாரணை பண்ணுறது தான். ஸோ இந்த அத்தியாயம் 13 வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இந்த 13லேயே கிட்டத்தட்ட ஒரு 15 கேள்வி வந்துடும். 1 to 13 ஒரு 15 கேள்வி. ஓகேவா? ஸோ 16 to 39 ஒரு 6 to 8 கேள்வி. ஸோ இப்படி தான் கொஷின் வந்து வேரி ஆகும். ஸோ இந்த கோர்ட் ப்ரொசீஜரில் பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாயம் 16 பார்த்தீங்கன்னா நடுவர்களை முறையீடு செய்து கொள்ளுதல், நடுவர் முன்பு நடவடிக்கை தொடங்குதல், குற்றச்சாட்டுகளின் படிவம். ஸோ அத்தியாயம் 19 நோட் பண்ணி வச்சுங்க, அமர்வு நீதிமன்றம் முன்பு விசாரணை. ஸோ ஒரு விசாரணை எப்படி நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அடுத்து பாருங்கள், அத்தியாயம் 20 வந்து வாரண்ட் கேஸை நடுவர்கள் விசாரணை செய்கிறது. 21 சம்மன் கேஸை விசாரணை செய்கிறது. ஸோ இதில் எந்தெந்த செக்ஷனில் ஸ்டார்ட் ஆகுது, எந்தெந்த செக்ஷனில் முடியுது அப்படின்னு முடிஞ்சால் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 531 செக்ஷன் இருக்கப்போ நமக்கு தேவையானது நம்ம என்ன பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ சுருக்கு விசாரணை 22, 23 வழக்கு பேரம், 24 இது ரொம்ப முக்கியமானது. சிறைச்சாலைகளில் சிறை வைக்கப்பட்டவர்கள் அல்லது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டவர்களை முன்னிலைப்படுத்துதல். ஸோ ஒரு பிடி வாரண்டு, ஒரு ஃபார்முலா அரெஸ்ட்லாம் பண்ணுறோம் அப்படின்னா 24 301 ஸ்டார்ட் ஆகும். அடுத்து பாருங்கள் 25 பரிசீலனைகளிலும் விசாரணைகளிலும் சாட்சியம் எவிடன்ஸ் பற்றி சொல்கிறது. 26 விசாரணைகள் மற்றும் சோதனைகள் போன்ற பொதுவான விதிகள். அடுத்து பாருங்கள் 27 புத்தி சுவாதீனம் இல்லாத எதிரிகள் பற்றிய வகைமுறைகள். அடுத்து பாருங்க முக்கியமானது நோட் பண்ணி வச்சுங்க. அத்தியாயம் 28 நீதி நிர்வாகத்தை பாதிக்கும் குற்றங்கள் பற்றிய வகைமுறைகள் 379லேருந்து 391 வரைக்கும். அத்தியாயம் 29 தீர்ப்பு, ஒரு தீர்ப்பு எப்படி வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அத்தியாயம் 30 உறுதிப்படுத்தலுக்கான மரண தண்டனைகளை சமர்ப்பித்தல். 31 பாருங்கள், ரொம்ப முக்கியமானது, எழுதிங்க. அப்பீல் மேல்முறையீடுகள். அடுத்து 32 மேல்முடிவுக்கு அனுப்புதலும் சீராய்தலும். 33 குற்ற வழக்குகளை மாற்றுதல். இதெல்லாம் சின்ன சின்ன பிரிவுகள் தான். இப்போ பாருங்கள் 436லேருந்து 445, 446லேருந்து 452, 453லேருந்து 477 இப்படி தான் இருக்கும். அடுத்து பாருங்கள் 35 நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான பிணையங்கள் மற்றும் பிணை முறைகளின் வகைகள், பெயிலு அதெல்லாம் பற்றி சொல்கிறது. 36 சொத்துக்கு தீர்வு செய்தல். 37 முறைகேடான நடவடிக்கைகள். 38 சில குற்றங்களை உணர்ந்து கொள்வதற்கான வரம்பு. 39 பல்வகைப்பட்டவை. ஓகேவா? ஸோ அத்தியாயம் 1லேருந்து 15 வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா படிச்சிங்க. அதுக்கப்புறம் 16லேருந்து 39 வரைக்கும் எந்தெந்த அத்தியாயத்தை படிக்கணும், எந்தெந்த பிரிவுகளை படிக்கணும் நம்ம என்ன பண்ணுவோம், ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப இந்த அத்தியாயம் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அத்தியாயம் 3 என்ன சொல்லுது, அத்தியாயம் 2 என்ன சொல்லுது, இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள உள்ள பிரிவுகளை படித்தோம் அப்படின்னா நமக்கு BNS பற்றி ஒரு புரிதல் ஏற்படும். ஒரு புரிதலோடு படித்தோம் அப்படின்னா இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? So department quota SI preparation பண்ணி கொண்டிருக்க மாணவர்கள் தொடர்ச்சியாக படிங்க, நிறைய தேர்வுகள் எழுதுங்க, நிறைய டிஸ்கஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு live classes, recorded classes, PDF notes, test batch எல்லாமே என்ன பண்ணுவோம், உங்களுக்கு கொடுப்போம். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.